Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மாமரத்துக்கு ப்ரூனிங் பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். ப்ரூனிங்னா ஒன்றும் இல்லைங்க, மாமரத்துக்கு கவாத்து எடுக்கிறது தான். இது கவாத்து எடுக்கிறது மூலிமா மாமரத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா சன்லைட் கிடைக்கும். அதே மாதிரி காய் நல்ல முறைக்கு காய்க்கும். மரத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும். நல்ல காத்தோட்டமாக இருக்குங்க. அதனால தான் நம்ம இந்த ப்ரூனிங் பண்ணுறோம். மாமரத்துக்கு ப்ரூனிங் பண்ணுறது மூலிமா மாமரம் எப்போவுமே பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இது எப்போ பண்ணணும்னா மாங்காய் பொரித்து முடிச்சதுக்கப்புறமும் இல்லை மழை காலத்துலேயும் பண்ணலாம். மழை காலத்துலேயும் பண்ணும்போது இந்த எப்போவுமே இந்த ப்ரூனிங் பண்ணி முடித்தா அந்த கட் பண்ணின வாதில் பார்த்தீங்கன்னா காப்பர் ஆக்சிக்ளோரைடு வந்து நம்ம நல்லா தடவணும். அப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். வாங்க நம்ம எப்படி ப்ரூனிங் பண்ண போகிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ப்ரூனிங் பண்ணுறதுக்கு இந்த கற்றையும் இந்த ரம்பத்தையும் தாங்க யூஸ் பண்ண போகிறோம். இது இதை வச்சு பார்த்திங்கன்னா தேவையில்லாத பிரான்ச்சஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு மேலே சன்லைட் வர்றதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி விட்டுறணும். அது மூலிமா பார்த்திங்கன்னா நிறைய சன்லைட்டும் வரும். மருந்து அடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா மருந்து எல்லா பக்கமும் ஈஸியாக ஸ்ப்ரே ஆகும். அதுக்கு வேண்டி தான் பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கெல்லாம் எந்த இட இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும். அதனால் உள்ளே இருக்கிற வாதிலெல்லாம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத வாதிகளை கட் பண்ணிவிட்டு நல்லா வெளிச்சமும் காற்றும் வர்ற மாதிரி நம்ம ப்ரூன் பண்ண போகிறப்போ வாங்க எப்படி ப்ரூன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், மரம் எப்படி கூடாரமாக இருக்குது பாருங்கள். இது நம்ம ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் மரம் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கிளையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரம்பத்தை யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கிறோம். இந்த சின்ன சின்ன வாதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இந்த இது இந்த கட்டரை வச்சு கட் பண்ணும்போது நல்லா கிளியர் கட்டிங் வருது பார்த்தீங்களா. இது மூலிமா கட் பண்ணும்போது நல்லா கட்டிங் வந்து நல்லா கிளியராக இருக்கும். எப்போ நீங்கள் கட் பண்ணாலும் நல்லா கிட்டமாக கட் பண்ணிக்கணும். இங்கே பாருங்க, இதெல்லாம் தேவையில்லாது உளுத்து போனது. அதே மாதிரி நிலத்துல முட்டிகிட்டு இருக்கிற வாதையும் நம்ம கட் பண்ணிடலாங்க. ஏன்னா இதில் பிடிக்கிற காய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழே பட்டு டேமேஜ் தான் ஆகும். அதனால் இந்த நம்ம கட் பண்ணிக்கிறது ஈவன் பெட்டர்.
எப்பா பார்த்து.
இங்கே பாருங்க, இது தேவையில்லாத கிளை இடையில பார்த்தீங்கன்னா வளர்ந்து நிற்கிது. இதில் காய் பிடிச்சாலும் நல்லா காத்தோட்டம் இல்லாதங்காட்டி காய் நல்லா வராது.
இப்போ பாருங்கள், இப்போ மரத்துக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா நல்லா சன்லைட் படுற மாதிரி நம்ம நல்லா ரெடி பண்ணியாச்சு. அதே மாதிரி சைடில் தேவையில்லாத கிளையெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல முறைக்கு மருந்து அடிக்கும்போது நல்லா ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ண முடியும். அதே மாதிரி மரம் நல்லா காத்தோட்டமாகவும் இருக்கும். அதனால் டிசீஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். தங்கம், அந்த தங்கம் அதை எடுத்துகிட்டு வா, அந்த பெயிண்ட் எடுத்துகிட்டு வா, அடிச்சு விட்றலாம்.
ஏன்பா? சரிப்பா. அப்பா
ம்
மரத்துல ஏறும்போது எனக்கு மாங்காய் காய்ச்சிச்சு.
ம் ஓ சரி சரி, நீங்கள் வச்சுக்கோங்க. எப்போவுமே ப்ரூனிங் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மாங்காய் பொறிச்சு முடிச்சுட்டு தாங்க பண்ணணும். பாருங்கள், எத்தனை தேவையில்லாத லீஃப் இருக்குது பாருங்கள். இப்போவே மரம் பாருங்கள், இப்போ நல்லா விலாசமாக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்குது. இது மூலிமா பார்த்தீங்கன்னா பிடிக்கிற காய் நல்லா தரமாகவும் இருக்கும், நிறையா காயும் பிடிக்கும். பாருங்க, இது வந்து காப்பர் ஆக்சிக்ளோரைடு, இது வந்து ஃபங்கிசைடுங்க. மரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிக்கிறோம்ல, அது மூலியம் அந்த கட் பண்ண இடத்துல நிறையா பார்த்தீங்கன்னா அது மூலிமா நோய் தொற்றுகளை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது இப்போ இந்த பெயிண்ட்டை வந்து நம்ம அடிச்சுட்டோம்னா மரத்துக்கு பார்த்தீங்கன்னா
அப்பா நான் அடிக்கிறேன்.
அந்த காயங்களெல்லாம் வேகமாக ஆறிடும்.
அப்ப நான் கொஞ்சம் அடிக்கிறேன். இப்ப நான் அடிக்கட்டா?
அடிப்பீங்களாம்மா? இங்கே பாருங்கள், இது அடிக்கிற போது நல்லா ஒட்டிக்கும். நல்லா மழை பெஞ்சா கூட இது போகாது, அப்படியே நல்லா பிடிச்சிக்கும்.
அப்ப நான் கொஞ்சம் அடிக்கிறேன்.
காயம் தள்ளிக்கோ,
அப்ப நான் அடிக்கிறேன்ப்பா.
எதுக்கு அங்கே அடிப்பீங்கம்மா? இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் கட் பண்ணமோ அங்கெல்லாம் இதை அடிச்சு விட்ருவானுங்க.
மரத்தை நம்ம வந்து தேவையில்லாத கிளையை மாத்திரம்தான் கட் பண்ணணும். நம்ம நிறைய மரத்தில் இருக்கிற வாதுகளெல்லாம் கட் பண்ணிட்டோன்னா ஈல்டு குறைஞ்சி போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு மரத்துக்குள்ளே நல்லா காத்தோட்டமும் நல்ல வெளிச்சமும் கிடைக்கிற மாதிரியும், அப்புறம் தேவையில்லாத உளுத்து போன வாதுகள்லாம் இருக்குமில்லங்க, அதையெல்லாம் பார்த்திங்கன்னா அதை மாத்திரம் நம்ம கட் பண்ணுறோம். சும்மா நம்ம நிறைய வாதுகளை கட் பண்ணிட்டோம்னா அடுத்த வருஷம் ஈல்டை வந்து நிறையா பாதிக்கிறதுக்கு பாதிக்கும். அது மூலிமா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மகசூல் குறைவாயிடும். அதனால பார்த்திங்கன்னா தேவைப்படுற அளவுக்கு மாத்திரம்தான் நம்ம ப்ரூனிங் பண்ணணும். சும்மா இல்லை வாது இருக்குதுன்னு நல்லா வெட்டக்கூடாது. இப்போ பாருங்கள், மரம் நல்லா வெளிச்சமாக நல்லா சன்லைட் உள்ளே வர்ற மாதிரி நம்ம கட் பண்ணியிருக்கிறோம். முதல்ல மரம் பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள் மரம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சென்டர்லேருந்து பார்த்தா மேலே நல்லா தெரியும், சன்லைட் வர்றதெல்லாம் தெரியும். நல்லா மருந்தடிக்கும் போது எல்லா பக்கமும் கரெக்டாக கவர் ஆகும். நாங்கள் எல்லாத்துக்கும் பெயிண்ட் அடிச்சு விடுங்க பார்க்கலாம்.
சரிப்பா.
இது வந்து ஒரு ஃபங்கி சைடு தாங்க, அதனால் மரத்துக்கு நல்லது தான். கீழே பாருங்க, உண்ணி இருக்குது பாருங்க,
இங்கப்பா.
அங்கே தான், அங்கே பாரு, அங்கே இருக்குது பாருங்க. ஆ அதே தான்.
இப்போ மேலே கொஞ்சம் இருக்கு, நான் ஏறிக்கிறேன், பிடிச்சிக்கோங்க.
வேண்டாம் வேண்டாம், குடு குடு, நேரம் நல்லா இருக்குது.
இப்போ இங்கே ஒன்று இருக்கு, கொடுங்க. இருந்தாலும் நான் மேலே ஏறுவேண்டா. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு.
பார்த்தீங்கன்னா எப்படி கவாத்து எடுக்கிறது, அதே மாதிரி மரம் கவாத்து எடுத்து முடிச்சதுக்கப்புறம் எப்படி ஃபங்கசைடு வந்து அந்த வாதில் பூசுறதுன்னு பார்த்தோம். இன்னொரு நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.